தாம்பரம் மாநகராட்சிக்கு புதிதாக கமிஷனர் பதவியேற்றுள்ளார். அவருக்கு மேயர் மற்றும் துணை மேயர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி கமிஷனராக பணிபுரிந்து அழகு மீனா பதவி உயர்வு பெற்று கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டராக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சேலம் மாநகராட்சி கமிஷனராக பதவி வகித்த பாலச்சந்தர் தாம்பரம் மாநகராட்சி கமிஷனராக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் புதிதாக கமிஷனர் பாலச்சந்தர் பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய பொறுப்பேற்ற மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்தர் அவர்களுக்கு மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி மற்றும் துணை மேயர் ஜி காமராஜ் மற்றும் அதிகாரிகள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.